எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு வந்தார், அமித்ஷாவை பார்த்தாரு, அடுத்தது நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லா மாவட்டங்களிலும் இருந்த ஓபிஎஸ் மற்றும் டிடிவி ஆதரவாளர்கள், தலைவர்கள் எல்லாமே போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது சம்மந்தமாக செங்கோட்டையனுட்டையும் பர்சனலாக பேசுகிறப்ப என்ன சொல்றாரு, கண்டிப்பாக நல்லது நடக்கும், இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளில் ஒரு நல்ல தகவல் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். நேற்று கூட அதே தகவலை அவர் சொல்றாரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒருங்கிணைக்கவில்லை என்றால் அதிமுக வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதே அதிமுகவோட நாங்கள் எங்களுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் முக்கியம். நீங்கள் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அப்படின்னா நீங்கள் ஒருங்கிணைச்சு வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி கூப்பிட்டுருக்கு அவர் வர சொல்லி. அவருடைய 4வது கட்ட சுற்றுப்பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு போகிறார் அவர். விஜயுடைய டிராவல் டூர் வந்து அதிமுக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு ஐபி ரிப்போர்ட் போடுது. அதாவது எதிர்ப்பு வாக்குகளை கிட்டத்தட்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது அதிமுக பாஜக கிடைக்க வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகள், அரசுக்கு எதிரான வாக்குகள் கிட்டத்தட்ட 95% விஜய்க்கு போகுது.
விஜய்க்கு போகும்போது. ஓ!
இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ். சில இடங்களில் அதிமுக பாஜக கூட்டணி 3வது இடத்துக்கு தள்ளப்படும். ஒருவேளை இதே மாதிரி போனா 2026 தேர்தல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எதிரிகள்லாம் போயிடுவாங்க, எதிரிகள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாரு. நீங்க அதிமுக வீட்டுக்கு போயிடும் போல் இருக்க. நீங்க வந்து நமது எம்ஜிஆர் ஆசிரியராக இருந்தார்ல மருது அழகுராஜா, இன்னைக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. 53 ஆண்டு கால அதிமுகவின் அரசியலை தவெகவிடம் ஒப்படைக்கும் காரியத்தை எடப்பாடி மேற்கொண்டு வருகிறார்னு ஒரு பொருள். ரெண்டே வரி தான். ஸோ இதுதான் இன்னைக்கு யதார்த்தமான உண்மை. அதுதான் எடப்பாடி பழனிசாமி தெரியுதா தெரியல, இதுதான் உண்மை. பொதுச்செயலாளரை பற்றியோ முதல்வர் வேட்பாளரை பற்றியோ செங்கோட்டையன் எந்த டிமாண்ட் பண்ணலையே, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லியிருக்காரு. 10 நாள் கெடு வந்து நாளையோட முடிய போகுது, புரியுதுங்களா? நாளோட முடியுது, நாளைக்கு முடியுது. செவ்வாய்க்கிழமை என்ன நிலைங்கிறத செங்கோட்டையன் பஸ்ஸில் சொல்ல போறாருன்னு அப்படின்னு தகவல் சொல்றாங்க. இந்த நிலையில செவ்வாய்க்கிழமை அங்கே இருக்காரு. யாரு?
திரு எடப்பாடி.
எடப்பாடி பழனிசாமி டெல்லியில இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லையா? அது கூட்டி கழிச்சு பாருங்களேன். முத நாள் வந்து சசிகலா வந்து ஒரு ட்விட்டு போடுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இந்த மாதிரி ஒரு 10 நாள் உங்களுக்கு வந்து கெடு கொடுக்குறாரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரக்கூடிய 16ஆம் தேதி நாளை மறுநாள் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற தகவல் தற்போது வந்திருக்கிறது. இந்த டெல்லிக்கான அந்த பயணம் என்ன திட்டமிடல், அந்த திடீர் இந்த முடிவுக்கான என்ன காரணம், இதனோட பின்னணி என்ன சார்?
இல்லை, நம்ம ஏற்கனவே செங்கோட்டையன் தான் அதுக்கு ஒருக்கான மூல காரணம் அவர் தான் வச்சுங்களேன். அவருடைய பயணம் எதிரொலி தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு வந்தார், அமித்ஷாவை பார்த்தாரு, அடுத்தது நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லா மாவட்டங்களிலும் இருந்த ஓபிஎஸ் மற்றும் டிடிவி ஆதரவாளர்கள், தலைவர்கள் எல்லாமே போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இங்கே திருச்சியில் வந்து வெல்லமண்டி நடராஜன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் கேடி ஆரம்பாங்க, கேடி ராமச்சந்திரன். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே போய் அவரை பார்க்குறாங்க. நல்ல ஒரு முயற்சி பண்ணுறீங்க, உங்களுடைய முயற்சியை வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு கன்வின்ஸ் ஆகி போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இது சம்மந்தமாக செங்கோட்டையனுட்டையும் பர்சனலாக பேசுகிறப்ப என்ன சொல்றாரு, கண்டிப்பாக நல்லது நடக்கும், இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளில் ஒரு நல்ல தகவல் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். நேற்று கூட அதே தகவலை அவர் சொல்கிறார். எங்கே சொல்கிறாரு? கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை சொல்கிறாரு. சென்னை போனார் அவர் நேற்று. சென்னை போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே வார்த்தையை சொல்கிறார். ஒரு மாதம்ங்கிறாரு. ஆனால் நண்பர்கள்ட்ட என்ன சொல்கிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளில் ஒரு நல்ல தகவல் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அதுதான். என்னன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒருங்கிணைக்கவில்லை என்றால் அதிமுக வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதே அதிமுகவோட நாங்கள் எங்களுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் முக்கியம். நீங்கள் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அப்படின்னா நீங்கள் ஒருங்கிணைச்சு வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி கூப்பிட்டுருக்கு அவர் வர சொல்லி. அவருடைய 4வது கட்ட சுற்றுப்பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு போகிறார் அவர். 17, 18
ம்ஹ்ம்.
தருமபுரி கிருஷ்ணகிரி பார்க்குறாரு. கிருஷ்ணகிரி தருமபுரியை வந்து கேன்சல் பண்ணிட்டு போகிறாரு அவர்.
ஓ!
இடையிலலாம் சும்மா அதாவது நீங்கள் சாதாரணமாக போகிறாருங்க, சாதாரணமாக திடீர்னு கூப்பிட்டு சொல்லி அவர் போகிறார். ஸோ கண்டிப்பாக இது கிட்டத்தட்ட இதுதான். ஏன் இந்த ஒருங்கிணைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வேண்டாங்கிறீங்க?
ம்.
நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட்டு, நீங்கள் தான் பொதுச் செயலாளர். நீங்கள் சேர்றதுனால இவங்களாம் சேர்றதுனால என்னென்ன பிரச்சனைங்கிறத சொன்னீங்கன்னா தானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. இவர் என்ன வழக்கம் என்ன சொல்லுவார், ஓபிஎஸ் இருந்தால் இந்த பிரச்சனைலாம் இருக்குது, சசிகலா வந்தால் இந்த பிரச்சனைலாம் இருக்கும். அவர் ஒரே விஷயம், டிடிவிட்ட கன்வின்ஸ் ஆகிட்டார், கிட்டத்தட்ட கன்வின்ஸ் ஆகிட்டாரு. 5 சீட்டு வந்து பிஜேபி சொல்லுது, நாங்கள் வந்து டிடிவிக்கு 5 சீட்டு தரப்போகிறோம் எங்கள் கூட்டம் இல்லைன்னா அது ஓகேன்னு கிட்டத்தட்ட சொல்ல வந்துட்டார்.
ஆனாலும் டிடிவிக்கு ஒரு சங்கடம் என்னன்னா, யாருமே இல்லாமல் அதிமுக அவர் போனாருன்னா சரியா இருக்காது. சசிகலா இல்லாமல் ஓபிஎஸ் இல்லாத ஒரு அதிமுகவோட டிடிவி கூட்டணி வைத்தால் அவருக்கு செல்பெடுக்காது. ஏன்னா அவர் கன்வின்ஸ் ஆக மாட்டாங்களே முக்குலத்தோர். ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டாரு, இப்போ நீங்கள் ஏன் போய் அவர்கிட்ட போறீங்கன்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணார், டிடிவியும் வேண்டாம் சரியா இருக்காதுன்னு தான் அவர் வெளியே வந்துட்டார். இதுதான் இது ஒரு முக்கியமான காரணம்னு வச்சுக்கலேன். அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் எங்களை மாதிரி அவமானப்பட்டார், அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் அவமானப்பட்டு தானே இருந்தீங்க. டிடிவியை சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட எடப்பாடி தான் சிஎம்னு சொன்னதையும் ஒத்துக்கிட்டு தானே இருந்தார் அவர். அவர் காரணங்கள்லாம் தேடுறாரு, பட் அதெல்லாம் இல்லை. பட் விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் சசிகலா இல்லாத ஒரு அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டால் சரியா இருக்காதுன்னு நினைக்கிறாரு டிடிவி. இது ஒரு காரணம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று சென்னை போன செங்கோட்டையன் மீண்டும் சென்னை வந்திருந்த நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு. நேற்று நைட்டு பார்த்து பேசுறாங்க, டிஸ்கஸ் பண்றாங்க.
ஓ! ஓஹோ!
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஜிஎஸ்டி மீட்டிங் சம்பந்தமா ஜிஎஸ்டிக்கு நடந்த ஒரு சென்னையில் நேற்று நடந்த மீட்டிங்கில், இன்னைக்கு காலையில் நடந்த மீட்டிங்கில் நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிட்டு போயிட்டாங்க. பட் நேற்று ஈவினிங்கே வந்துட்டாங்க அவங்க. அவங்களும் நேற்று நைட்டு பார்த்துட்டாரு.
ஓ!
கோயம்புத்தூரில் கேட்குறப்ப ஏர்போர்ட்டில் இது மாதிரி நிர்மலா சீதாராமனை பார்க்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை உறவினர் வீட்டு திருமணத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறார். யாரு? செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் அவர்கள்.
ஆமாம் ஆமாம். பட்டு நிர்மலா சீதாராமனை பார்க்குறார். இந்த சூழ்நிலைகள்னால எல்லாமே ஒத்துழைச்சு வரேங்கிறாங்க. நீ ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏன் அதை பயன்படுத்திக்க கூடாதுங்கிறது தான் செங்கோட்டையனுடைய ஒரு ஒரு ப்ரேயர் அப்படின்னு வச்சுங்களேன். பட் எடப்பாடி கிட்டத்தட்ட அவர் ஒரு 50% இறங்கி வந்திருக்கணும். என்னன்னா ஒரு விஷயம்தான், விஜயுடைய டிராவல் டூர் வந்து அதிமுக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு ஐபி ரிப்போர்ட் போடுது. அதாவது எதிர்ப்பு வாக்குகளை கிட்டத்தட்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது அதிமுக பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகள், அரசுக்கு எதிரான வாக்குகள் கிட்டத்தட்ட 95% யாருக்கு போக போகுது? விஜய்க்கு போக போகுது.
விஜய்க்கு போகும்போது. ஓ!
இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ். சில இடங்களில் அதிமுக பாஜக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். ஒருவேளை இதே மாதிரி போனா 2026 தேர்தல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். ஸோ இதுவும் கூட ஐபி ரிப்போர்ட்டும் கூட ஒரு அடுத்த அழுத்தத்தை கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
நீங்க ஒருங்கிணைக்கவில்லை என்றால் உங்களுக்கெல்லாம் என்னென்ன பாதிப்புங்கிறத கண்டிப்பாக நாளைக்கு அங்கே போய் பார்க்க போகிறப்போ கண்டினியூஸாக அவங்க சொல்லுவாங்க.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது, இது இந்த மைனஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் விஜய் டூர் முடிச்சிட்டாருன்னா முடிஞ்சிச்சுங்க அதிமுக.
ஆரம்பிக்கிறப்பயே கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ண போறாங்க. அதுக்கு தான் இப்போ போறாங்க. ஜெய்யுடைய டூர் ஆரம்பிக்குது. அடுத்தது ரெண்டாவது சனிக்கிழமை வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே எடப்பாடியை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ண போறாங்க.
இல்ல அப்ப அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை அழைச்சிருக்கிறாரு. வாங்க வந்து பேசுவோம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா வந்து பேசலான்னு இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க என்ன சொல்லி இப்போதைக்கு சொல்லுவாங்க ஒரு விஷயம் தான்.
இது
இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, எடப்பாடியை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட்டு, நீங்கள் தான் பொதுச் செயலாளர், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை சரியா இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு முடிவெடுப்பாங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா நேற்றும் மீண்டும் போய் செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் ஏதோ போனார், சாதாரணமாக போனார், வந்தாருலாம் இல்லை. நிர்மலா சீதாராமன் தான் பார்க்குறாங்க. தமிழக அரசியல் நிலவரத்தை அவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டம் தான் அமித்ஷா. இப்போ அமித்ஷாக்கெல்லாம் என்னென்னா பீகார் எலெக்ஷன் முக்கியம். ஸோ அதனால் பெருசாக அது வந்து இன்னும் இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க பெருசு. ஆனாலும் கூட நிலை கை மீறி போயிடக்கூடாதுங்கிறதுனால பிஜேபி பயப்படுது. பட் எடப்பாடிக்கு அந்த பயம் இல்லையே, ஜாலியாக இருக்காரு, பார்த்துக்கலாம், எதிரிகள்லாம் போயிடுவாங்க, எதிரிகள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாரு. நீங்கள் அதிமுக வீட்டுக்கு போயிடும் போல் இருக்க. நீங்கள் வந்து நமது எம்ஜிஆர் ஆசிரியராக இருந்தார்ல மருது அழகுராஜா, இன்னைக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா 2 பஸ்ஸு, எந்த பஸ்ஸு? நீங்கள் எடப்பாடி எடுத்துட்டு போகிற பஸ்ஸையும் விஜய் போகிற பஸ்ஸையும் ரெண்டையுமே போட்டு 2 ஃபோட்டோஸையும் போட்டு ஒரு அழகான ஒரு வார்த்தை ஒன்று பேசியிருக்காரு, ஒன்று போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அடகு வைக்க போகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத ஒரு அழகாக போட்டிருக்காரு. 53 ஆண்டு கால அதிமுகவின் அரசியலை தவெகவிடம் ஒப்படைக்கும் காரியத்தை எடப்பாடி மேற்கொண்டு வருகிறார்னு ஒரு பொருள். ரெண்டே வரிதான். 53 ஆண்டு கால அரசியல் அதிமுகவின் அரசியலை தவெகவிடம் ஒப்படைக்கும் காரியத்தை எடப்பாடி மேற்கொண்டு வருகிறார்னு ஒரு இந்த 2 போட்டோவையும் வச்சு அழகா போட்டிருக்காரு.
ம். ஓ!
ஸோ இதுதான் இன்னைக்கு யதார்த்தமான உண்மை. அதுதான் எடப்பாடி பழனிசாமி தெரியுதா தெரியல, இதுதான் உண்மை.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
ஆமா,
இப்போ இந்த டெல்லிக்கு இவரு அழைச்சு அமித்ஷா அழைச்சு இவரு போறாருன்னா, இது ஏதோ சரண்டர் ஆகுற மாதிரில சார் வந்து நமக்கு வெளிய தோற்றம் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி ஒரு தன் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவர் ஒரு பெரிய தலைவர் என்று தன்னை வந்து கருதிக் கொள்ளக்கூடியவர். அவர் ஏன் சார் வந்து
ரொம்ப புதுசா அவருக்கு சரண்டர் புதுசான்னு கேட்குறேன்.
ம்.
ஏங்க மாறி மாறி கார்ல போய் சரண்டர் தானேங்க ஆனாரு போய் அங்க.
ம்.
அதிமுகவோட கூட்டணி.
இல்ல சார். அது வந்து அதாவது இந்த கட்சியில வந்து கூட்டணி இல்லாம கிடந்துச்சு. பிஜேபிய வந்து உள்ள வைக்கணும் அப்படிங்கிறதுனால செங்கோட்டையன் வந்து ஒரு அழுத்தம் குடுத்ததுனால, ஒரு அந்த அழுத்தத்துக்கு அவர் அடிபணிஞ்சாரு. ஆனா இப்ப வந்து தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கே வந்து ஒரு பாதிப்பு வர்ற மாதிரி தான் இவருடைய டிமாண்ட் இருக்கு. திரு செங்கோட்டையனோட டிமாண்ட். அப்ப அந்த இடத்துல அவர் காம்ப்ரமைஸ் செய்ய மாட்டார்ல.
இல்ல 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 எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நீங்க பொதுச் செயலாளரை பத்தியோ முதல்வர் வேட்பாளரை பத்தியோ செங்கோட்டையன் எந்த டிமாண்ட் பண்ணலையே. எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லியிருக்காரு. 10 நாள் கெடு வந்து நாளையோட முடிய போகுது. புரியுதுங்களா? நாளோட முடியுது, நாளைக்கு முடியுது. செவ்வாய்க்கிழமை என்ன நிலைங்கிறத செங்கோட்டையன் பிரஸ்ல சொல்ல போறாருன்னு அப்படின்னு தகவல் சொல்றாங்க. இந்த நிலையில செவ்வாய்க்கிழமை அங்க இருக்காரு. யாரு?
திரு எடப்பாடி.
எடப்பாடி பழனிசாமி டெல்லியில இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லையா அது? இதெல்லாமே
ஓ! திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு கிடைத்த வெற்றின்றீங்க இது.
ஆமா ஆமா, அப்படியே கூட்டி கழிச்சு பாருங்களேன். முதல் நாள் வந்து சசிகலா வந்து ஒரு ட்விட்டு போடுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இந்த மாதிரி ஒரு 10 நாள் உங்களுக்கு வந்து கெடு கொடுக்குறாரு. கட்சியை விட்டு நீக்கட்டும், அது வேற விஷயம். அது கட்சியை விட்டு நீக்கல, பொறுப்புல இருந்து நீக்கிறாங்க. இருந்தாலும் கூட என்னுடைய முயற்சி தொடரும் அப்படின்னு ஒரு வார்த்தை தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நாள் முடிகிற டைம்ல எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறாரு. இதெல்லாம் வந்து பிஜேபியோடைய ஒரு அது என்ன சொல்றது, அவங்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் இது மாதிரி நடந்திருக்கான வாய்ப்பு இல்லையே அப்படிதான் நான் பார்க்குறேன். கேம் தானே உண்மை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா. அப்போ செவ்வாய் போறாரு, செவ்வாய் புதன் அங்கே இருக்கிறாரு.
இப்போ
என்ன சொல்லுவார் அவர்? வழக்கமாக கூட்டிகிட்டு போய் நான் இல்லை ஓபிஎஸ் வந்து கண்டிப்பாக இவ்வளோ டார்ச்சர் பண்ணுவார், நீங்கள் டிடிவி இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, சசிகலா வந்தாங்களா இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லுவார். பட் பிஜேபி என்ன நினைக்குது அப்படிங்கிறது தான் முடிவு. தற்போது இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இப்போ அதிமுக பொதுச்செயலாளர் பதவியிலையோ சிஎம் கேண்டிடேட் விஷயத்தில் எடப்பாடிக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதுதான் உண்மை.
இல்ல சார். எடப்பாடி அவர்கள் கோபிக்க மாட்டாரா? ஏன்னா அமித்ஷா அவர்கள் அவர முன்னிலையில வச்சு தான் வந்து வாக்குறுதி குடுத்தாரு. ஏடிஎம்கேவினுடைய இன்டர்னல் விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்டின்ட்டு. இப்போ இன்டர்நேஷனல் விஷயத்துக்கு தான் பஞ்சாயத்தே ஓடிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் போய் டெல்லிக்கு போய் இந்த மாரி பேசுறேன்னு சொல்லி ஓப்பனா பிரஸ் மீட்ல சொல்றாரு. இப்ப இவரையும் கூட்டு வச்சு இந்த இன்டர்னல் விஷயத்தையே பேசுறாரு. அதுவும் இவங்க எல்லாம் இணைஞ்சுக்கங்க அப்படின்ற மாரி அவர் வற்புறுத்துறாருன்னா இப்ப எப்படி ஏத்துப்பாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
அன்னைக்கு ஏற்று தானே ஆகணும். ஏன் நீங்கள் தோல்வி, நீங்கள் தோல்வியின் விளிம்பில் நீங்கள் நிற்கிறவங்க வந்து ஏங்க விளிம்பில் பண்ணுறீங்கன்னு கேட்கு. நான் ஜெயிச்சிருவேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரைட்டுங்க, பிஜேபியும் அலட்சியமாக இருந்துடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மைனஸில் போயிட்டுருக்கீங்க. விஜய்க்கு அட்வான்டேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் வருது. இப்படியே போனீங்கன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான் சொல்ல போகுது பிஜேபி. இல்லை நான் அடம் பிடிச்சாருன்னா என்ன ஆக போகுது? அதான் பிஜேபி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், எங்களுக்கு 2029 தான் எங்களுக்கு தேவையில்லைங்குது. நீ அதில் வந்து ஒரு பாதிப்பு அவங்களுக்கு தான் வரப்போகுது.
ஓ!
நீ ஆட்டோமேட்டிக்காக சொன்னதை கேட்கவில்லை என்றால் அந்த பாதிப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக இருக்கும். நீ அன்னைக்கு என்னங்க அவர் என்ன பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போட்டிருக்காரா அமித்ஷா? உங்களுக்கு இன்டர்னல் பாலிடிக்ஸ்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லி அன்னைக்கு கன்வின்ஸ் பண்ணார், அவ்வளோதான். நீங்கள் அடம் பிடிச்சிங்க, என்ன அடம் பிடிச்சிங்க? நீங்கள் அண்ணாமலையை நீக்குனா தான் நான் வந்து ஸ்டேஜ் ஏறி வந்து உட்காருவேன்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்க, நடந்தா இல்லையா? உடனே சரி கண்டினியூ பண்ணி உடனே தூக்கிட்டு நைனா வந்து அவர் தான் கொண்டாட போகிறோன்னு அவரையும் கொண்டு ஸ்டேஜில் உட்கார வச்சு பண்ணாங்க.
ம். ம்.
அப்போதான் அமித்ஷா கூட அந்த ஒரு வார்த்தை சொன்னார், இன்னைக்கு வரைக்கும் ஒரு தானங்க இருக்காரு, தலைவராக இருக்காருன்னு ஒரு ப்ரெஸ்ஸில் கேட்டாங்க.
ஆமா.
ஆனால் எடப்பாடிகிட்ட சொல்லிட்டாங்க, என்ன சொல்லிட்டாங்க, நான் நீக்கிடுவோம், நீக்கிட்டு நயினாரை கொண்டாட போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். அன்னைக்கு ஒரு கன்வீன்ஸுக்காக அவர் என்ன சொன்னார், இன்டர்னல் பாலிடிக்ஸ்லாம் நான் தலையிட மாட்டோம்னு சொன்னாங்க. பட் ஒரு மிக படுதோல்வியை வந்து எப்படி ஏற்றுக்கும் பிஜேபி?
ம்.
அட்லீஸ்ட் 4 எம்எல்ஏ ஏற்கனவே இருந்தவங்க இல்லாமல் போயிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு வேணால் அந்த வருத்தம் இல்லாமல் இருக்கலாம். 66 பேர் தோற்று போய் 30 ஆகிட்டீங்கன்னா பரவாயில்ல, 25 போயிடுச்சிங்கன்னா அவருக்கு குழப்பம் இல்லை. பிஜேபி நடக்குது இல்லை, பிஜேபி தெளிவாக இருக்குது. 2029 ஒரு மினிமம் ஒரு 5 எம்பி வேணுங்கிறதுக்காக தானே போட்டு கன்வின்ஸ் பண்ணி ஒரு பெரிய பார்ட்டியை போட்டு வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு. அதனால கண்டிப்பாக கன்வின்ஸ் ஆயிடுவார் கேம். அவருக்கு என்ன இருக்கு?
இப்போ கெடு முடியும் தருவாயில அவர் டெல்லியில இருப்பாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அவருக்கு இருப்பார் இருப்பார் இருப்பார்.
பாஜக தலைமை குறிப்பா அமித்ஷாவோடு கலந்துரையாடுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது என்று பலராலும் கூறப்பட்டு வருகிறது. அப்ப என்னவா முடிவு என்னவாக இருக்கும்?
100%.
இந்த கெடுவுக்கு பிறகு ஏதேனும் வந்து டெவலப்மெண்ட்ஸ் ஏற்படுமா?
எடப்பாடி எடப்பாடி ஏத்துக்குவாரு, எடப்பாடி ஏத்துக்குவார், அவ்வளோதான்.
யாருக்கு?
இல்லை சொல்லியிருக்காங்க இது மாதிரி இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து இதில் மற்ற எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க, புரிஞ்சுங்களா? எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. இதில் ஒரே ஒருத்தர் எடப்பாடி மட்டும்தான் அதில் பிரச்சனை. அதில் மற்றெல்லாம் கன்வின்ஸ்டு. ஒரு வேளை இப்போ சசிகலா வந்துட்டாலோ, டிடிவி அண்டு ஓபிஎஸ் வந்துட்டா யாராவது கட்சியை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? கிடையாது இல்லை. ஒரே ஒரு கோவம் எடப்பாடிக்கு மட்டும்தானே. முக்கியமான தலைவர்கள் 6 பேர் போய் அவரை கன்வின்ஸ் பண்ணி தானே பேசுனாங்க. சரி ஏற்றுக்கலாம், சரி போ, நீ என்னமோ பண்ணிட்டு போங்கிற மாதிரி தானே அந்த 6 பேர் திரும்பி வந்தாங்க. அதில் செங்கோட்டையன் மட்டும்தான் இப்போ இல்லை இல்லை நான் அதிலே ஸ்டாண்ட்லேயே இருக்கிறார். அதுதான் பிரச்சனை. அந்த 5 பேரும் விட்டுட்டாங்க. இது தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam, Natham Viswanathan எல்லாமே, KP Anbazhagan எல்லாமே அவங்களாம் சரி ரைட்டு சொல்லி பார்த்தா கேட்கலங்க, நம்ம வேலையை பார்ப்போம்னு அவங்க ஒதுங்கிட்டாங்க.
KP Anbazhagan.
பட்டு செங்கோட்டையன் மட்டும்தான் அதே ஸ்டாண்டில் இருக்கார். அதனால் என்னை பொறுத்தவரை பிஜேபியுடைய அந்த பேச்சுவார்த்தையை ஏற்றுக்கொள்வதை விட எடப்பாடிக்கு வேறு வழி இல்லை அப்படி தான் நான் நினைக்கிறேன். வேற என்ன செய்ய முடியாது.
நிச்சயமா சார்.
ஆமா.
பொறுத்திருந்து பார்ப்போம். வரக்கூடிய 16ஆம் தேதி டெல்லி விரைகிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த கெடு முடியும் தருவாயிலே பல பரபரப்பான அடுத்தடுத்த நகர்வுகள் நம்ம வந்து தமிழக அரசியல்ல பார்த்துட்டு இருக்கோம். அப்போது என்ன நடக்கிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்த்து அது சம்பந்தமாக மீண்டும் ஒரு டிஸ்கஷன்ல நம்ம வந்து இணைவோம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி வைக்கம். நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.